வாகன சோமும் கண்ணு மூடிக்கின தானி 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 நீ தானி நீ தானி நீ தானி கண்ணை மூடிக்கிட்டு நீ தாண்டி நீ தாண்டி நம்ம இருக்கிறதெல்லாம் எல்லாமே நம்ம கொடுத்தது இருந்தாலும் என்னத்தை நம்ம தர்றது அப்படின்னு சொல்லி தாண்டி தாண்டி பாரு எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க, எல்லாம் வெளியே போயிடுச்சுங்க. நான் கண்ணை திறந்து பார்க்கிறேன், வெறும் சேராகுது. கேட்டேன், பக்தா, ஐயா தான் பக்தா, பக்தா ஜனங்கள் ஏன் காணவில்லை? அதுக்கு பக்தர் சொல்றார், உன் பாட்டு பிடிக்கவில்லை, பத்து கோடிகள் தெருக்கோடிக்கு போய்விட்டார்கள். உன் பாட்டு பிடிக்கவில்லை, பத்து கோடிகள் தெருக்கோடிக்கு போய்விட்டார்கள், நான் என்ன செய்வது? அப்ப சொன்னேன், நம்ம ரெண்டு பேரும் அது பரலோகம் போலாங்க, பரலோகம் போது இருக்கட்டும், மைக்கை கொடுத்தா நான் போயிடுவோம் உள்ள, நீ கீழே இறங்கிட்டீங்கன்னா பசங்க செட்டா அப் பண்ணிக்குவானுங்க. நாங்க ஹல்லேலூயா. அப்படி இல்லை, நீங்க பெற்ற சந்தோஷத்தை உங்க வர மாதிரி விளைக்கிறாங்க பாரு, அவங்களுக்கெல்லாம் சொல்லி ஈவினிங்கு கொண்டு வரணும். கைகளை தட்டி அலையில சார் ஹல்லேலூயா. இந்த மாதிரி ஒரு ஐயா வந்திருக்கிறாரு, சிரிக்காதவங்களை கூட சிரிக்க வச்சிருவாரு. நீங்க வாங்க, உங்க கஷ்டம்லாம் மாறி பாருங்க. சிரிச்சாலும் நம்ம கஷ்டம் பாதி போயிடும் ஐயா. அப்படியே கஷ்டத்தை உள்ள வச்சுக்கினே சிரிச்சுன்னு இருந்தா சிரிக்க முடியுமா? அன்னைக்கு ஒரு தம்பி சொல்றான், குழந்தை பாடின மாதிரிப்பா ஐயாவுடைய வருங்காலத்துடைய வருங்காலத்துடைய ஊழியர்.